எனக்கு ரொம்பவும் சங்க இலக்கியத்தில் பிடித்த ஒரு பாடல் ஒன்று உண்டு. இந்த உலகம் எதனால் இருக்குது அப்படின்னா, ஒரு அற்புதமான ஒரு சங்க பாடல், கடலுள் மாய்ந்த பெருவழுதி எழுதிய அந்த பாடல். உண்டால் அம்மை உலகம் இந்திரர் அமிர்தம் ஏய்வதாயினும்னு தொடங்கக்கூடிய ஒரு பாட்டு. ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய அந்த பாட்டு. இந்த உலகம் எதனாலடா இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் கேள்வி இருக்குல்ல. இவ்வளோ பாவம் பண்ணி நீ எல்லாம் உயிரோடு இருக்கியான்னு கேட்குற மாதிரி, இவ்வளோ தீங்கு கொண்டவர்களை, இவ்வளவு பாவம் செய்கிறவர்களை, இவ்வளவு கேடு செய்கிறவர்களை இந்த பூமி எப்படி தாங்கி கொண்டே இருக்கிறது அப்படின்னா, அதற்கு ரொம்ப முக்கியமாக ஒரு காரணத்தை அந்த பாடல் சொல்லும். உண்டால் அம்மை உலகம் இந்திரர் அமிர்தம் எய்வதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலர் முனிவிலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழ் எனின் உயிரும் கொடுக்குவர் பழி எனின். அந்த பொண்ணு பிரமாதமாக அந்த பாட்டை சொல்லுது. நிறைய மனப்பாடம் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள்மா, ரொம்ப நல்லது. அதில் வந்து அந்த பாடலுடைய இறுதியில் சொல்லி முடிக்கிற பொழுது, பிறர்க்கென முயலா நோன்தால், எந்த ஒரு காரியத்தையும் தனக்கென செய்யாமல் பிறர்க்கென எவன் ஒருவன் செய்கிறானோ அவனால் தான் இந்த பூமி வாழ்கிறது என்று அந்த பாடலுடைய மொத்தமும் முடியும். அது ரொம்ப ஆச்சரியகரமான ஒரு சிந்தனையாக அது இருக்கும். என்னென்னா, வாழ்க்கையில் வந்து எல்லா விதமான எல்லா சந்தோஷங்களையும் எல்லா விதமான அனுபவங்களையும் பெற்றிருந்தாலும் கூட அந்த அனுபவங்கள் மொத்தமுமே இன்னொருவருக்கானதாக இருக்கணும்னு நினைக்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் நல்லவருக்கான ஒரே ஒரு தகுதி. ஏன்னா எனக்கு வந்து வைரமுத்து அவர்கள் எழுதிய பாடல் வரிகளிலேயே இந்தியன் திரைப்படத்தில் ஒரு பாட்டு இருக்குது, பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு கிளிகள் மனதோடுன்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டை நீங்கள் கேட்டு பாருங்கள். இல்லை என்றாலும் மறுபடியும் இன்றைக்கு நீங்கள் கூட்டம் முடிந்து போகிற பொழுது அதுதான் கேட்பீர்கள், எனக்கு தெரியும். அதில் ஒரு வரி இருக்கும், கண்ணே உன் கண்ணால் பிறர் கழுதால் ஆனந்தம் ஆனந்தம்னு எழுதியிருப்பார். நம்ம கண்ணால் இன்னொருத்தர் கழுகிறது இருக்கு இல்லையா, உன் கண்ணால் பிறர் கழுதால் அதுவே ஆனந்தம் ஆனந்தம்ங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.